Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம், கர்த்தர் தரும் ஜீவ அப்பம். சங்கீதம் 84:4. உம்முடைய வீட்டில் வாசமாய் இருக்கிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் எப்பொழுதும் உம்மை துதித்து கொண்டிருப்பார்கள். ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் பாருங்கள். கர்த்தருடைய வீட்டிலே வாசமாய் இருக்கிறவர்கள் பாக்கியவான்கள். இன்று நாம் நம்மை சிந்தித்து தற்பரிசோதனை பார்த்து கொள்ள அழைக்கப்படுகின்றோம். கர்த்தருடைய வீட்டிலே இருக்கின்ற பொழுது நாமும் பாக்கியவான்களாய் பாக்கியவதிகளாய் இருப்போம். இதில் எந்தவித ஐயமும் இல்லை. அது மட்டுமல்ல, அவர்கள் எப்பொழுதும் அவரை துதித்து கொண்டிருப்பார்கள். நம்முடைய இல்லத்திலும் உள்ளத்திலும் ஆண்டவரை துதிக்கும் துதிகள் எப்பொழுதும் ஏறெடுத்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் அவருடைய துதிகளை சொல்லும் பொழுது ஆண்டவரின் நாமம் மகிமைப்படும். அது நிமித்தமாய் கர்த்தரும் நம்மை அதிகம் அதிகமாய் ஆசீர்வதிப்பார். அதை கர்த்தரும் விரும்புகின்றார். எனக்கு பிரியமானவர்களே, ஆண்டவருக்கு துதி செய்வது, நன்றி செலுத்துவது போன்ற பலிகளை நாம் எப்பொழுதும் ஏறெடுத்து கொண்டே இருக்க வேண்டும். அதை இந்த நாளிலே ஆண்டவர் நம்மிடம் வலியுறுத்துகின்றார். எனவே எனக்கு பிரியமானவர்களே, கர்த்தருடைய வீட்டிலே நாம் சதா காலமும் நீடித்திருக்கவும் அவரை எப்பொழுதும் துதித்து கொண்டிருக்கவும் நாம் கர்த்தரிடம் கேட்டு அவருடைய கிருபையை பெற்று அவருக்கென்று ஜீவனுள்ள சாட்சிகளாக வாழ்வோமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி கர்த்தாவே. உம்முடைய வீட்டிலே நாங்கள் எப்பொழுதும் வாழ தகுந்தவர்களாய், உம்முடைய துதிகளை எப்பொழுதும் சொல்லி வருகிறவர்களாய், பாக்கியவான்களாய் பாக்கியவதிகளாய் எங்களை மாற்ற வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். தகுதிப்படுத்தும் அப்பா, உம்முடைய பிள்ளைகளாக்கும் உமக்கேற்ற வாழ்க்கை வாழ எங்களை அர்ப்பணிக்கிறோம். ஜீவனோர் தேசத்திலே நாங்கள் வாழும் மட்டுமாய் உம்முடைய நாமத்தை அறிவிக்க கிருபை பாராட்டும். இம்மட்டும் எங்களை காத்து வழி நடத்தினீர், இனியும் எங்களை காத்து வழி நடத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.